அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க 64 விதிகள். திருமண பொருத்த திறவுகோல், ஜாதக திறவுகோல். இந்த 64 விதிகள் ஜோதிட மூல நூல் ஆசிரியர்களால் மூல நூல்களிலே கொடுக்கப்பட்டுள்ள விதிகளே தானே தவிர நான் கண்டுபிடித்த விதிகள் எதுவும் கிடையாது. ஆனால் மூல நூல் ஆசிரியர்களால் கொடுக்கப்பட்டுள்ள பல விதிகள் மறைக்கப்பட்டிருக்கிறது, மறைந்திருக்கிறது, மறந்து போய் இருக்கிறோம் என்பதை இறைவனிடத்தில் மன்றாடி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எனக்கு அந்த விதிகளை காட்டும்படி கேட்ட காரணத்தினால் எனக்கு உபதேசித்த அந்த விதிகளை நான் இந்த உலகத்திற்கு ஜோதிட சேவைக்காக, ஜோதிட ஆர்வலர்களுக்கு, ஜோதிட மாணவர்களுக்கு, ஜோதிடத்தை உயிர் மூச்சாக கருதுகின்ற ஜோதிட அபிமானிகளுக்கு எனக்கு கிடைத்த இந்த விளக்கத்தை உலகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பெரும் கடமை எனக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த விதிகளை வெளிப்படுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையிலே இந்த ஜாதகருக்கு வீடு வாசல் அமையுமா? அப்படி ஒரு கேள்வி. ஒரு ஜாதகம் பார்த்தா வீடு வாசல் அமையுமான்னு கேட்பாங்க. இப்ப இந்த வீடியோவானது இந்த ஜாதகத்திற்கான 4ஆம் நிலை பலன்களை கூறுகிறேன். இந்த ஜாதகத்திற்கு ஏற்கனவே 3 பலன்களை கூறியாச்சு. அந்த வீடியோ ஏற்கனவே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 863, 963, 964, 965, 966 இப்படி தொடர்ந்து உங்களுக்கு ஒரு ஜாதகத்தினுடைய 8 பாகங்களாக, 8 கேள்விகளுக்கு 8 பாகங்களாக பிரிக்கப்பட்டு இந்த ஜாதகத்திற்கு 3 கேள்விகளுக்கு ஏற்கனவே பதில் சொன்ன முறையில் இது 4வதாக கேள்வியாக, இந்த ஜாதகர் சொந்த வீடு கட்டுவாரா, சொந்த வீடு இருக்குமா, அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி.
முக்கியமாக லக்னத்திற்கு 4ஆம் பாவம் என்பது வீடு வாசல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை குறிக்கும். ஆனால் 4ஆம் பாவ அதிபதியாகிய சுக்கிரனோ ஆட்சி பெற்றிருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே சமயத்தில் அந்த வீட்டிலே உச்சம் பெறக்கூடிய சந்திரன் காலபுருஷனுக்கு 4ஆம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடிய வளர்பிறை சந்திரன் சாரத்திலே ஏறியிருக்கிறார் என்பதும் உண்மையும் உண்மையும் ஆகும். 4ஆம் பாவ அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது இவருக்கு ஒரு பலத்தை தருகிறது என்று நமக்கு தெரிகிறது. இரண்டாவதாக அந்த 4ஆம் பாவத்திலே உச்சம் பெறக்கூடிய சந்திரன் சாரத்திலே அவர் அமர்ந்திருக்கிறார் என்பதும் அதன் மூலமாக இன்னொரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள முயற்சிக்கிறோம். இவற்றையெல்லாம் கடந்து 4ஆம் பாவ அதிபதி 4ஆம் பாவத்திலே ஆட்சி பெற்றிருந்தும் 4ஆம் பாவத்திலே அவர் காலப்புருஷனுக்கு நாலுக்குடைய சந்திரன் சாரம் ஏறி இருந்தும் அவர் சொந்த வீடு இல்லாதவராக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக 4ஆம் பாவ அதிபதி 4ஆம் பாவத்திலே ஆட்சி பெற்றாலே இவருக்கு அழகான வீடு இருக்கும், பங்களா போன்ற வீடு இருக்கும் என்று சொல்லுவார்கள். ஆனால் 4ஆம் பாவ அதிபதியான கிரகம் ஆட்சி பெற்று அந்த வீட்டில் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய காலப்புருஷனுக்கு 4ஆம் பாவ அதிபதியாகிய வளர்பிறை சந்திரன் சாரத்திலே ஏறி இருந்தும் கூட ஏன் அவருக்கு 34 வயதாகியும் சொந்த வீடு அமையவில்லை என்ற கேள்விக்கு விடை காண்பதுதான் மிக முக்கியமான கேள்வியாகும். 4ஆம் பாவ அதிபதி ஆட்சி பெற்று ஏன் சொந்த வீடு இல்லை? 4ஆம் பாவ அதிபதியான சுக்கிரன் காலப்புருஷனுக்கு நாலுக்குடிய சந்திரன் சாரம் ஏறி ஏன் சொந்த வீடு இல்லை? 4ஆம் பாவ அதிபதி ஆட்சி பெற்று வளர்பிறை சந்திரன் சாரம் ஏறி ஏன் சொந்த வீடு இல்லை என்ற கேள்விகளுக்கு நாம் விடை காண முயலும் பொழுது ஜன்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரனே 4ஆம் பாவ அதிபதியாகவும் வந்துவிட்டார். ஜாதகருடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியவர் என்று சொன்னால் அவர்தான் ஜன்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் என்று சொல்ல வேண்டும். ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை அப்பா ஜோதிட சூத்திரத்திலே முக்கியத்துவமாக கருதப்படுகிறது.
எனவே ஜென்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தாலும் கூட சூரியனில் மிக நெருக்கமாக ஒரே பாதம், பக்கத்து பக்கத்து பாதத்தில் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் சுக்கிரனை ஏழாம் பாவ அதிபதியான சூரியன் தன் வசப்படுத்திக் கொண்டார். எனவே சுக்கிரன் தனித்து இயங்கும் ஆற்றலை அவர் இழந்துவிட்டார். அப்பா ஜோதிட சூத்திரத்தில் 64 விதிகளில் இதுவும் ஒரு விதி. ஜென்ம நட்சத்திர அதிபதியானவர் அஸ்தங்கமாகிவிட்டால் அஸ்தங்கமானவர் ஜென்ம நட்சத்திர அதிபதியாக இருப்பாரேயானால் அவர் தனித்து இயங்கும் ஆற்றலை இழந்துவிட்டார் என்று அதற்கு பொருள். ஆக நான்காம் பாவ அதிபதி ஆட்சி பெற்றிருந்தாலும் அந்த வீட்டில் உச்சம் பெறக்கூடிய சந்திரன் சாரம் ஏறி வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் அந்த சந்திரன் காலப்புருஷனுக்கு நாலுக்குடையவனாக இருந்தாலும் கூட சொந்த வீடு அமையாமல் போவதற்கான காரணம் ஜென்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் சுய பலத்தோடு இல்லாமல் சுயபலத்தை தன் வசம் வைத்திருந்தாலும் ஏழாம் பாவ அதிபதியான சூரியன் தனக்கு மிக நெருக்கமாக வந்து அமர்ந்த காரணத்தினால் தனது பலத்தை ஏழாம் பாவ அதிபதியான சூரியன் ஆத்மகாரகனாகிய சூரியன் தன்னை கவர்ந்து விட்டார், தன்னை அடிமைப்படுத்திக் கொண்டார், தன்னை ஆகர்ஷணம் செய்து கொண்டார். எனவே சூரியனை மீறி சுக்கிரனானவர் எந்த பலனையும் தர முடியாதவராக இருக்கிறார். இதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். இது போன்ற விதிகளே இறுதியான பலனை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இவர் சொந்த வீடு இல்லாதவர் என்பது இதன் மூலம் தெரிவதோடு இல்லாமல் நான்காம் பாவ அதிபதியாகிய சுக்கிரன் லக்னத்திற்கு ஆறாம் பாவ அதிபதி சாரம் ஏறினார் என்ற விதி பாவக்காரகம். நான்காம் பாவம் என்பது வீடு, ஆறாம் பாவம் என்பது வாடகை வீடு. ஆக ஆறாம் பாவ அதிபதி சாரத்திலே நான்காம் பாவ அதிபதி ஏறி நிற்பதால் இவர் வாடகை வீட்டிலே குடியிருப்பார். சொந்த வீடு இவரால் கட்ட முடியாது, சொந்த வீடு இவருக்கு கிடையாது என்பதும், இந்த சொந்த வீடானது இவருக்கு எப்பொழுது கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள தொடர்ந்து வீடியோவை கண்காணித்து வாருங்கள். அடுத்த பதிவிலே, அடுத்த அடுத்த பதிவிலே 8 விதமான கேள்விகளோடு 8 விதமான வீடியோவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அடுத்த அடுத்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தால் எப்பொழுது இவருக்கு வீடு கிடைக்கும், யாரால் கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள ஆவலோடு காத்திருங்கள். அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய 64 விதிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே தொடர்பில் வரலாம். ஜாதகம் பார்க்கலாம், பொருத்தம் பார்க்கலாம். ஜோதிடம் கற்றுக்கொள்ள தொடர்ந்து காலை, மாலை, இரவு ஆன்லைன் வகுப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதிலே இணைந்து நீங்கள் இந்த விதிகளை கவனமாக கற்றுத் தேர்ந்து திருமண பொருத்தம் பார்க்கவோ ஜாதக பலன் பார்க்கவோ உங்களால் மிக தெளிந்த நிலையிலே அந்த பதிலை உள்ளபூர்வமாக நீங்கள் கூற முடியும் என்பதை அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உறுதி கூறுகிறது. தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.